Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. ஏன்னா நேற்றை விட இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பக்காவாக ஒரு வின்னிங் வரும். நீங்கள் மாற்றமே கிடையாது, சூப்பராக ஒரு வின்னிங் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்க போகிறது நாலு நம்பர், நாலு நம்பரில் கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு பக்காவான வெரி வின்னிங்காக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காருண்யோட ரிசல்ட்டு, காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு அதே மாதிரி சனிக்கிழமைக்கு வரக்கூடிய நம்பர் தான் இது. காருண்யா பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது கொடுக்குறோம். ஏன்னா போன வாரம் நமக்கு ஜீரோ தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மறுபடியும் கொண்டு வரோம். அதே சேம் மெத்தடில் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நமக்கு ஓவரால் என்னென்ன மாதிரியான நம்பர்கள் இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் மாஸ்டர் கீயில் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு கீ நம்பர் வீடியோ போட்டிருக்கோம், போய் பார்க்குறதா பாருங்கள். அதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் மூணு நம்பருமே கன்ஃபார்மாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கும்னு தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அது இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது என்னம்மா நம்பர்கள் புரியும் அப்படிங்கிறது புரியும். இல்லைன்னா புரியாது. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், இங்கே என்ன கொடுத்துருக்கோம், அங்கே என்ன கொடுத்துருக்கோம், ரெண்டும் உங்களுக்கு புரியாமல் போயிடும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும். ஏன்னா நாளைக்கு நம்ம எல்லா சேனலும் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா அப்படியாச்சும் நீங்கள் ஒரு ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் வின்னிங் எடுத்துட மாட்டீங்களாங்கிற ஒரு ஆதங்கம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் நம்ம இதை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி மெத்தட் தான் நமக்கு நாளைக்கு யூஸ் பண்ணுவாங்க, வேறு எதுவும் வாய்ப்புகள் இல்லைன்னு கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ ஒரு நம்பரை கொண்டு வரணும்னா கூட அது ரொம்ப நேரம் கணக்கு எடுத்து தான் கொண்டு வர முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து நம்பர் கொண்டு வர முடியாது. கன்ஃபார்மாக ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கிறோங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா எல்லோரும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு சொல்ல மாட்டாங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு போயிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம அந்தளவுக்கு தேடி இருக்கிறோம், அந்தளவுக்கு நம்முடைய உழைப்பை போட்டிருக்கோங்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா நம்ம பேசவே மாட்டோம். சரிங்களா? இது வரங்க வர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்து அடிங்க, எடுத்து போடுங்கன்ட்டு போயிடுவோம் நம்ம. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நமக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுனால தான் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் காருண்யாவில் அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது குழுக்களில் என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா pending number most of the time pending number ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினஞ்சு நாளாக பெண்டிங். ஏன்னா இது வந்து பெண்டிங் நேற்றையுடைய பெண்டிங் நம்பர். சரிங்களா? ஒவ்வொரு நம்பர் சேர்த்திங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஏ போர்டு வந்து பதினஞ்சு, பி போர்டு பதினஞ்சு, சி போர்டு பதினொன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இது வந்து நேற்றைய பெண்டிங் நம்பரு. பட் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் இன்னும் ரிலீஸ் ஆகலை, அதனால் நமக்கு அதுக்கு சார்ட்டு கிடைக்கல, அதனால் எடுக்கல. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு. சரிங்களா?
அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து முப்பத்தி ஏழு. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, பி போர்டில் ரெண்டு ஒன்று, சி போர்டில் மூணு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் இன்றைக்கி ரெண்டு போர்டுமே நமக்கு ஜீரோ தான். ஏ போர்டில் ஜீரோ, பி போர்ட்லேயும் நமக்கு ஜீரோ தான். சரிங்களா? சி போர்டில் மட்டும்தான் ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் பார்த்தாலும் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினஞ்சு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் வின்னிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒரு நம்பர் தான் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், அதிகமாகலாம் இல்லை. சரிங்களா? அப்போ இதில் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எனக்கு எடுத்துக்கூடிய நம்பர் எட்டு அஞ்சு எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி வந்த நம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இங்கே ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு எட்டாம். அப்போ ஒரு மூணு எட்டாம் நம்பர் வருதா? அப்போ அந்த மூணு எட்டாம் நம்பரை பேஸை வச்சு மறுபடியும் ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, அப்போ நமக்கு வந்து எட்டு அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பரை நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு வந்து அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறு. சரிங்களா? ஆறாம் நம்பர் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங்லேயும் இருக்கக்கூடிய நம்பரும் இல்லை. நமக்கு வந்து போர்டு வைஸாக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. சரிங்களா? அதிகமாக நமக்கு பெண்டிங் நம்பரும் இல்லை. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம்னா போர்டு வைஸாக நாளைக்கு அடிக்கணும். எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நம்ம அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நம்முடைய கணக்குலையும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்ததுனால தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். நீங்கள் போய் மாஸ்டருக்கு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நம்ம எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரில் நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருதா அப்படின்னா எட்டாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே மூணு டைம் நமக்கு எட்டாம் நம்பருக்கு எடுத்துருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் ஒரு எட்டாம் நம்பர் எட்டுக்கு எட்டுன்னு வரலாமா? வரலாம். எட்டு அஞ்சுக்கு எட்டுன்னு வரலாமா? வரலாம். அதே மாதிரி எட்டுக்கு எட்டுங்கிறது வரலாம். இந்த மூணு போர்டில் ஏதோ ஒரு போர்டில் உங்களுக்கு என்ன வரணும்? எட்டாம் நம்பர் வரணும். அதே தான் இந்த மூணு போர்டில் ஏதோ ஒரு போர்டில் நமக்கு என்ன வரணும்?
ஆறாம் நம்பர் வரணும். அப்போ ஆறு எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பர் நமக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியே தெரியுது. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரலாம். ஆறாம் நம்பர் நம்ம பெண்டிங் நம்பரானா ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா ஆமாம், பி போர்டில் மட்டும் நமக்கு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ மேபி ஏங்க நான் இன்றைக்கி யோசிச்சு பார்த்தா பார்த்தா உங்களுக்கு பதினாலு நாள் கிட்டத்தட்ட ஒரு மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறது வந்து ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் அதெல்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டால் மேபி நம்முடைய கணக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்க்க எப்படி வருதுன்னு எனக்கு ஏன்னா அப்படி வரலன்னா ஆறாம் நம்பர் வரலைன்னா ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸாவது இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம், இருக்கா பார்ப்போம். நம்ம கணக்கு அப்படி தான் சொல்லுது, நம்ம அதனால தான் கொண்டு வரோம். நம்ம திரும்ப திரும்ப கணக்கு போட்டு பார்த்தப்ப நம்ம கிடச்ச நம்பர் ஆறெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர்லாம் கிடச்சதுனால கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ஏங்க அது கொடுக்கலாம் ஏன் கொடுக்கலாம் அப்படி கிடையாது. வர்ற நம்பராக இருந்தால் இவ்வளோ நாள் நம்ம போட்ட நம்பரில் கணக்கில் வராமல் இருந்திருக்கு, வந்துச்சு தானே. பதினாலு பதினாலு பதினோரு நாள் வராமல் இருந்துச்சா? ஏ போர்டு பி போர்டில் முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? மூணாம் நம்பர் வராமல் இருந்திருக்குமா? நாற்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குல்ல நான் ஜி மூணாம் நம்பர் அது வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கும் தானே. அதுதான் சொல்கிறேன், வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எட்டுக்கு அஞ்சுங்கிறது வருங்களான்னு கண்டிப்பாக வரலாம். திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் திரும்ப அதுக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அஞ்சாம் நம்பரும் நமக்கு இங்கே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எட்டு ஆறு எட்டு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் வந்து அஞ்சாம் நம்பருக்கு மேலே கொஞ்சம் டவுட் இருக்குங்க. ஏன் அஞ்சாம் நம்பர் டவுட் இருக்குன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு, இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, பரவாயில்ல. அது மாதிரி நாளைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டுலேயே கூட நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு நினச்சாக்கா நீங்கள் வச்சுக்கலாம். ஏழாம் நம்பரு சாரி அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர். எதனால் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு தான் நேற்றே சொன்னோம் இல்லையா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அது போக ஆறுநூற்றி எண்பத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரை இது ட்ரா நம்பராக இருக்குது. இப்போ இதுலேயும் ஒரு ஏழு, இதுலேயும் ஒரு ஏழு இருக்குது, ரெண்டு ஏழு இருக்குது. அதை வச்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு போன வாரமே வந்து நமக்கு karunya வந்து ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வச்சு ஆடுனாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் வந்து சி போர்டில் இருக்கிற ஏழு நம்பர் வச்சு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா வச்சு பாருங்கள். ஏழு ஏழு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு, இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரணும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது பெண்டிங் நம்பரே இல்லாட்டினாலும் வரும், அப்படி தான் எனக்கு காமிக்குது. ஏன் பெண்டிங் நம்பர்னா பெண்டிங் நம்பர் இல்லாட்டினாலும் நமக்கு அந்த நம்பர் வர மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு எட்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆறு எட்டு அஞ்சு ஏழு இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் மூணு நம்பரில் கண்டிப்பாக ரெ நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள்.